Hi all, welcome back to my channel. இன்றைக்கி ரொம்ப டேஸ்டான டக்குன்னு ஒரு முட்டை குழம்பு எப்படி செய்யலான்னு பார்க்கலாமா? இதுக்கு கடாயில் 2 குழிக்கரண்டி அளவு வந்து எண்ணெய் ஊற்றிட்டேன். எண்ணெய் வந்து நல்லா காஞ்சதுக்கு அப்புறமா அரை டீஸ்பூன் வந்து சோம்பு போட்டு அது செவந்து பொரிஞ்சதுக்கப்புறம் 2 பிரியாணி இலை, 3 துண்டு பட்டை, ஒரு 2 ஜாதி பத்திரியும் போட்டு அதையும் வந்து நல்லா தாளிப்பு கொடுத்தாச்சு. இப்போ ஒரு கொத்து கருவேப்பிலை போட்டு அதுவும் தாளிச்சதுக்கப்புறம் ஒரு பெரிய சைஸ் வெங்காயம், ஒரு தக்காளி மீடியம் சைஸில் கட் பண்ணி அதையும் வந்து நல்லா வதக்கி எடுத்தாச்சு. இதை நல்லா வந்து செவந்து வதக்கணும். அப்போ தான் வந்து அது குழம்பு நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ வந்து 2 ஸ்பூன் வந்து மல்லித்தூள், அதாவது தனியாத்தூளும் 1 ஸ்பூன் வந்து மிளகாத்தூளும் போட்டு அந்த தாளிச்சதோடையே வந்து நல்லா வதக்கிட்டு இப்போ தேவையான அளவு வந்து தண்ணி ஊற்றியாச்சு. எவ்வளோ வந்து நமக்கு குழம்பு வேணுமோ அந்த அளவுக்கு வந்து ஊற்றிக்கோங்க. இந்த டைமில் வந்து நம்ம வந்து உப்பு போட்டுக்கலாம். நம்ம குழம்புக்கு தேவையான அளவு வந்து உப்பு போட்டுட்டு ஒரு தட்டு போட்டு மூடிடுங்க. இந்த குழம்பு வந்து நல்லா கொதித்து இப்போ மசாலா வாடெல்லாம் போய் ரெடி ஆயிடுச்சு. இப்போ வந்து நம்ம முட்டையை வந்து ஊற்றிக்கலாம். நான் இந்த குழம்புக்கு வந்து ஒரு 4 முட்டை வந்து எடுத்துக்கிட்டேன். இப்போ வந்து நம்ம அப்படியே வந்து முட்டையை உடச்சி ஊற்ற வேண்டியதான். தனித்தனியாக வந்து ஊற்றிடுங்க. ஒரே இடத்துல ஊற்றணுன்னா அந்த முட்டை வந்து ஒன்று சேர்ந்துக்கணும் எல்லா முட்டையும். இப்போ ஒவ்வொரு இடத்துலையும் வந்து முட்டை ஊற்றி இப்போ வந்து வேக விட்டாச்சு. உடனே வந்து இந்த முட்டையை வந்து பிரட்டி போட்டுற வேண்டாம். அப்படி பிரட்டி போட்டால் குழம்பு வந்து அந்த முட்டை வந்து கரைஞ்சிரும். கொஞ்சம் லேட் ஆனதுக்கப்புறம் ஓரளவுக்கு வந்து கொதிச்சதுக்கப்புறம் ஒரு கணக்குக்கு ஒரு 3 நிமிஷம் 4 நிமிஷம் அந்த அளவுக்கு வச்சதுக்கப்புறம் நீங்கள் திருப்பி விட்டலாம். அதுக்கப்புறமா ஒரு 1 மினிட் இருந்தாவே போதும், அது வந்து வெந்துடும். இப்போ வந்து நல்லா வந்து முட்டை ரெடி ஆயிடுச்சு. இது வந்து வாசமே வந்து கறி குழம்பு வாசமாக இருக்கும். அந்த அளவுக்கு வந்து இது டேஸ்ட்டாக இருக்கும். டக்குன்னு செஞ்சிடலாம். குழம்பும் நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்கும். இந்த மாதிரி நீங்களும் ஒரு தடவை வந்து செஞ்சு பார்த்துட்டு எனக்கு கமெண்டில் சொல்லுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் வந்து ஷேர் பண்ணுங்கள். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you.